கண்களில் நீர் பூத்துருக்கு, நீர் கோத்துக்கிட்டு அடிக்கடி ஒரு மாதிரி ஒரு வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கல்லீரலில் இதில் தண்ணி நீங்கள் எங்கே வேணாலும் பிடிச்சி குடிச்சிங்கனாலும் சளி பிடிக்காது. வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கண்களில் வந்து பார்த்திங்கன்னா நீர் கோத்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடி நீர் வந்துக்கிட்டே இருக்கும், நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா கண்ணில் அப்படியே நீர் பூத்த மாதிரியே இருக்கும், ஒரு வீக்கமாக இருக்கும் இந்த இடத்துல கண்ணுக்கு அடியில். இந்த மாதிரி கண்களில் நீர் பூத்துருக்கு, நீர் கோத்துக்கிட்டு அடிக்கடி ஒரு மாதிரி ஒரு வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கல்லீரலில் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தங்க. கல்லீரலில் ஒரு வீக்கம் இருக்குது, கல்லீரலில் பிரச்சனை இருந்தால் கண்களை பாதிக்குங்க. அக்குபஞ்சர் தத்துவ பிரகாரம் ஒவ்வொரு சென்ஸ் ஆர்கனும் ஒவ்வொரு இன்டர்னல் ஆர்கனோட சம்மந்தப்பட்டிருக்குங்க. கண் அப்படின்னா கல்லீரல் சம்மந்தப்பட்டது. கண்களை எரிச்சல், அதில் கண்ணில் நீர் வடியுதல், இது எல்லாமே கல்லீரலில் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தங்க. ஸோ அந்த கல்லீரலை சரி பண்ணுனா கண்களில் இருக்கிற பாதிப்பு சரியாயிருங்க. நீங்கள் கண்ணில் ஐ ட்ராப்ஸு இந்த மாதிரி விடுறதை விட அது என்னதுனால இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சி அதுக்குண்டான தீர்வு பண்ணிங்கன்னா கண்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சரியாகுங்க. ஸோ அந்த மாதிரி கண்களில் நீர் கோத்துருக்கு, வீக்கம் இருக்குது அப்படின்னா கல்லீரலோட மூணாவது புள்ளி சூஜோக்கில் இந்த பெருவிரலில் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டுங்க. இது ரெட் கலர் அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா ஸ்டார் மேக்னெட்டை வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாங்க. ஸ்டார் மேக்னெட்டை இந்த இடத்துல வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கண்களில் வரக்கூடிய நீர் கோர்வை, நீர் வீக்கம் இதெல்லாம் சரியாகுங்க. கண்களில் இருக்கிற பாதிப்புகளை சரி பண்ணிக்கலாம். நிறைய கம்ப்யூட்டர் பார்க்குறவங்க, தூக்கம் கெட்டுறவங்க, செல்ஃபோன் அதிகம் பார்க்குறவங்களுக்கு இந்த பிரச்சனை வருதுங்க. ஸோ அவங்க இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சரியாயிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சளி, இன்றைக்கி பனிக்காலம், சளி, மழை காலமாக இருக்கனால பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சளி, இரும்பல், காய்ச்சல் மாதிரி நிறைய வந்துட்டுருக்கு. இதுக்கு நிறைய டானிக்கு அது இதுன்னு குடித்து பார்த்தா கூட கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது சார், த்ரோட்டு ட்ரைனஸாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஒரு வாட்டர் கேனுங்க. இந்த வாட்டர் can வந்து பார்த்திங்கன்னா கலர் தெரபி ப்ளஸ் இது வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் கேனில் சில மைக்ரோ நியூட்ரியன்ஸ் உள்ள ஒரு இது கலவைகள் இதில் இருக்குங்க. இந்த வாட்டர் பாட்டிலில் கீழே கண்டெய்னராக வச்சுருக்காங்க. நீங்கள் எங்கே போய் தண்ணி குடித்தாலுமே சேர மாட்டேங்குது சார், சளி பிடிச்சிக்குன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி வாட்டர் can நீங்கள் ட்ராவலில் போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து ஹெல்த் ப்ளஸ்ன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் தண்ணி நீங்கள் எங்கே வேணாலும் பிடிச்சி குடிச்சிங்கனாலும் சளி பிடிக்காது. ரெண்டாவது, இந்த கலர் ப்ரௌன் கலரும் நுரையீரல் சூஜோக் அக்குபஞ்சரில் நுரையீரலுக்கு உண்டான கலருங்க. ஸோ இதில் தண்ணியை நீங்கள் பிடிச்சி குடிக்கும்போது ப்ரௌன் கலர் வாட்டர் பாட்டில், பர்டிகுலராக இந்த வாட்டர் பாட்டிலில் வந்து அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கிறனால நீங்கள் இந்த இதில் வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சி குடிக்கும்போது சளி, காய்ச்சல், இரும்பல் இதெல்லாம் வராமல் தடுக்கலாங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காகவே டாக்டர்ஸ்களுக்காக ரெடி பண்ணுறாங்க. நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா இதுக்குண்டான விளக்கம் கொடுக்குறோம். வேணுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதே மாதிரி பயிற்சி வகுப்புகள் சூஜோக்கில் seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னையில் ஒவ்வொரு மாதமும் பயிற்சி வகுப்பு நடக்குது. ஸோ இதை கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க தொடர்ந்து நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் பெயர் கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.